வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்துட்டு மழை இல்லை, ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி, ஒரு மழை பேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னோம்னா ஒரு லட்சத்துக்கு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி நேற்று தான் பேசியிருந்தோம். ஸோ நேற்று நைட்டே வந்துட்டு ஒரு அரை உழவுக்கு மேலே வந்துட்டு பேஞ்சிருக்கு. ஸோ இதுவே வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பச்சை விழுகிறதுக்கான ஒரு போதுமான ஒரு மழை அந்த இடத்துக்கு பேஞ்சிருச்சு. அடுத்து இன்னும் எல்லாமே மழை காலங்கள் தான். இன்னும் கண்டினியூஸாக வந்துட்டு கண்டிப்பாக மழை இருக்கும். ஸோ நம்ம அதாவது கோழிகளுக்கான அந்த ஹீட்டை வந்துட்டு நமக்கு ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜுன்றது வந்துட்டு இனிமேல் தான் ஆரம்பம். ஸோ இது வரைக்கும் வந்துட்டு காற்றுல கொஞ்சம் உடல் இளைச்சி போதுமான இரை கிடைக்காம வெயில் காலம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கோம். இனி வந்து அதுகளுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டம். பாருங்கள் நண்பர்களே, இந்த ஜெர்மன் ஷெஃபர்டு டாக் வந்துட்டு நம்மளது குட்டியிலேருந்து எடுத்து வளர்த்தோம். ஸோ இது வந்துட்டு இப்போது பதினெட்டு மாதத்தில் ப்ரீடிங்க்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ஏஜ் வந்து பதினெட்டு பத்தொம்போது மாதம் ஆயிருக்கு. ஸோ பாருங்கள், அடுத்து வந்துட்டு இந்த இதுதான் நம்மளோட பண்ணையில் வந்துட்டு நேற்று வந்து மழை பெஞ்ச ஏரியாக்களை வந்துட்டு சும்மா ஒரு காட்டி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இது பண்ணேன். ஏன்னா நேற்று நம்ம எதார்ச்சியாக அதை பேசுனனால வந்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு. நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக ஒன் பை ஒன் வந்துட்டு வரும். ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம், நேற்று போஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், சிக்ஸு வந்துட்டு இன்னொரு அஞ்சு சிக்ஸு ஆறு சிக்ஸு கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி. சிக்ஸு வந்துட்டு முடிஞ்சிருச்சு. சிக்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ நான் கொடுக்குறதுக்கு எய்ம் பண்ணியிருந்த சிக்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ வந்து சிக்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு இல்லை. குறைவான காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி இல்லை. இனி ஒரு மாதம் போகணும். ஒரு மாதம் போக விட்டு வேணால் நம்ம கொடுக்கலாம். அதுலேயே வந்துட்டு புக் பண்ணவங்களுக்கு வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு தான் வந்து அடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். சரி, ஆல்ரெடி வந்துட்டு புக்கிங்லேயும் இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே வளர்த்து ஒரு ரெண்டு மாதம் ஸ்டேஜில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வளர்த்து கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்களுக்கு அடுத்ததுக்கப்புறம் தான் ம மற்ற இது வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாலு பேர் புக்கிங்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ சிக்ஸ் எக்ஸ்ட்ராவும் இருக்குது. அடிஷ்னலாக வேணுன்றவங்க, நல்ல குவாலிட்டியான சிக்ஸ் வேணுன்றவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு தரமாக இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு நான் சொல்கிற விலை. இல்லை அப்படின்னா நானும் அந்த விலை வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு கோழியில் வந்து பத்து சிக்ஸ் பொரிக்கணும்னா பத்துமே குவாலிட்டி இருக்காது. கண்டிப்பாக வந்துட்டு தாய் தகப்பன் நல்ல ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு சிக்ஸுலேருந்து ஒரு ஏழு சிக்கு வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களே, வேறு எதுவும் தகவல் வேணும்னாக்கும் இந்த டிஸ்பிளேல போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan.